காஞ்சிபுரம் மாவட்டம் பாஜக உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேராமவுண்ட் தனியார் உணவகத்தில் பாஜக மாவட்ட தலைவர் கே.எஸ். பாபு அவர்கள் தலைமையில் பாஜக மாவட்ட உறுப்பினர் சேர்க்கை பார்வையாளர் கே.டி. ராகவன் அவர்கள் முன்னிலையில் உறுப்பினர் சேர்க்கை ஆய்வு மாநில தலைமை மூலமாக தேசிய செயற்குழு உறுப்பினர் நீலமுரளி யாதவ் உறுப்பினர் சேர்க்கை பெற்றதில் மாவட்ட செயலாளர்கள் காயத்ரி பரமசிவம், சரவணன் மற்றும் மாவட்ட மண்டல பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். மேலும் அனைவரும் அவரவர் பூத்தில் வீடு வீடாக சென்று 880000 2024 எண்ணில் மிஸ்டு கால் கொடுத்து பாஜகவில் இணையும் பணியை சிறப்பாக செய்திட அறிவுரைப்படுத்தப்பட்டது. மேலும் காஞ்சிபுரம் பாஜக மாநகர மேற்கு மண்டல தலைவர் காஞ்சி ஜீவானந்தம் அவர்கள் வாகனத்தில் உறுப்பினர் சேர்க்கை விளம்பர ஸ்டிக்கரை ஒட்டி துவக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.